அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இறைமகனது வார்த்தையை கேட்பது உண்மையிலேயே பாக்கியமானது என்பதனை உணர்ந்து இந்த நல்ல அற்புதமான நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை பாடுகளினுடைய நாள், சிலுவை பாதை செய்கின்ற ஒரு நல்ல அற்புதமான தினம். இந்த நாளிலே எசேக்கியேல் ஆகமத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
தீயவரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 21 முதல் 28 வரை. ஆண்டவர் கூறுவது, தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனமாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவர். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இஸ்ரேல் வீட்டாரே, கேளுங்கள். என் வழியா நேர்மையற்றது? உங்கள் வழிகள் அன்றோ நேர்மையற்றவை? நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவர். நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவர். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்தினின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாகமாட்டார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 130. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
நீர் எம் குற்றங்களை
மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
நீர் எம்
குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரின் செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லி என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 5, வார்த்தைகள் 20-26 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரினுடைய நெறியை விட உங்களது நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகின்றேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், தம்முடைய சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்களது காணிக்கையை பலிப்பிடத்திலே செலுத்த வருகின்ற பொழுது உங்களது சகோதர சகோதரிகளில் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிப்பிடத்தின் முன் உங்களது காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலிலே அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்களது காணிக்கையை செலுத்துங்கள். உங்களது எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் பொழுது வழியிலேயே அவரோடு விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்களது எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையிலே அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
அன்பிற்கினியவர்களே, எம்மோடு இந்த நாட்களிலே இறைவார்த்தையை கேட்க எம்மோடு பயணிக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் எல்லா நலன்களும் நிறைவாய் கிடைக்கப்பெற எங்களது வேண்டுதலை முன்னிறுத்துகின்றோம். தவக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை இன்றைக்கு நாம் பல பல நல்ல அற்புதமான தியாகங்களை செய்து தவசு செய்து நாம் நல்ல அற்புதமான ஒரு சிலுவை பாதையையும் மேற்கொண்டு ஜெபிக்கின்ற இந்த நல்ல நாளிலே ஆண்டவருடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடத்தையும் கற்றறிந்து கொள்வது என்பது சாலச் சிறந்தது. அந்த வகையிலே இந்த நாளிலே நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு செய்தியை உள்வாங்கிக் கொள்ள ஆண்டவரது பெயரால் உங்களை நான் அன்போடு வரவேற்கின்றேன். நாம் நம்பி தேடுகின்ற நம்முடைய கடவுள் நம்முடைய அழிவை விரும்புவது இல்லை. ஏனென்றால் சாவை அவர் உண்டாக்கவில்லை என்பதுதான் உண்மையும் கூட. நாம் எல்லாருமே அவரோடு வாழ வேண்டும், அவரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மேலான விருப்பமாக அமைந்திருக்கிறது. எனவே நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தூயவராய் இருப்பது போல நாமும் தூயவராய் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. நாம் தூயவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நெறிமுறை வாழ்வு என்பது மிக சிறந்ததாக இருக்க வேண்டும். எனவேதான் நற்செய்தியிலே ஆண்டவர் மிக அழகாக கூறுகின்றார், மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரினுடைய நெறியை விட உங்களது நெறி சிறந்திருக்கட்டும் என்று கூறுகின்றார். மற்ற பிற மாந்தர்களைப் போல நம்முடைய வாழ்வு அல்ல, மாறாக நம்மை படைத்த கடவுளைப் போல நம்முடைய வாழ்வு மிகச்சிறந்த நெறிமுறைகளை கொண்ட ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும். அப்படி நாம் வாழ முற்படுகின்ற பொழுது நாம் தூயவராய் இருப்போம் என்பதுதான் உண்மை. நாம் தூயவராய் இருப்போம் என்பது உண்மை என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவரும் மெசியாவும் தூயவருமாகிய கடவுளினுடைய மேலான அருளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற இந்த ஒரு நல்ல சிந்தனையைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நம்முடைய நெறிமுறைகளை சற்றே ஆய்ந்து பார்த்து அந்த நெறிமுறைகள் கடவுளுக்கு ஒத்ததாக, கடவுளினுடைய இறை ஆட்சிக்கு உகந்ததாக இருக்க நாம் நம்மை திருத்திக் கொள்ள நாம் முற்படுவோமையானால் இறை ஆசிரை பெற்ற மக்களாய் நாம் பயணிக்க முடியும் என்கின்ற இந்த இறை ஒளியை, இறை வார்த்தையினுடைய ஒளியை வாழ்விலே தாங்கி பயணிக்க வரம் வேண்டுவோம். இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே இனிய நல்ல நாளாய் இருக்கட்டும். ஆமென்.